என்பது
தாம் தமது அற்புத லீலைகளைக் கொண்டு மனிதரில் மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கலாம், தர்ம மார்க்கத்தை புலப்படுத்தி இருக்கலாம்.
என்னுடைய லீலை கொண்டு மனிதரின் ஆத்மாவில் மாற்றத்தை ஏற்படுத்த இயலாது. ஆத்மா பரமாத்மாவின் அங்கமாகும். ஒவ்வொருவரின் ஆத்மாவும் சுதந்திர உணர்வு கொண்டது. தேர்ந்தெடுப்பது தர்மத்தின் வழியையா அதர்மத்தின் வழியையா என்பதை அந்த ஆத்மாவே தீர்மானிக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கும் அந்த முடிவினை எந்த லீலையாலும் மாற்ற இயலாது. இதில் ஆச்சரியம் ஒன்றுண்டு சகி. மனிதன் சுதந்திரமானவன். ஆனால் அவன் தன் அறிவைக் கொண்டு சிந்திப்பதில்லை. அவன் தர்மத்தை பற்றியோ அதர்மத்தை பற்றியோ எண்ணுவதில்லை. அவன் செய்வதெல்லாம் ஒன்றே. தன்னை விட அதிக சக்தியை கொண்டவனுடைய உயர்ந்த ஸ்தானத்தில் வீற்றிருப்பவனுடைய வழியில் நடக்கத் துவங்குவது, எண்ணிப் பாராமல் போற்றுவது. இது தந்தை மகனுக்கிடையில் நடக்கிறது. போற்றிப் புகழ் பாடுவது குரு சீடருக்கு இடையிலும் நடக்கிறது. அரசனின் புகழை பிரஜைகளும் பாடுகின்றனர். இதன் காரணத்தால் அரசனின் அதர்மச் செயல் பெருகும்போது அவன் பிரஜைகளின் அதர்மமும் தீவிரமாக அதிகரிக்கின்றது. அந்நிலை உருவாகும் வேளையில் ஒரு ராஜ்யத்தை ஆளும் அரசனுடைய ஹிருதயத்தை ஆட்கொள்வது பேராசை என்னும் எண்ணமாகும். அன்பும் தியாகமும் நிலைக்க வேண்டிய இடத்தில் லோபம் மற்றும் மோகம் அதிகரிக்கத் துவங்குகின்றது. ராஜ்யம் ஆளும் அரசன் அதர்ம வழியில் செல்வதைக் காணும் அந்நாட்டு பிரஜைகள் தாமும் அதர்ம வழியை தேர்ந்தெடுக்கத் துவங்குகின்றனர். எண்ணிப்பார் திரௌபதி. மகதம், சேத், தாருஷ், குரு, காந்தாரம், பாஞ்சாலம், திரிகர்த்தம், சேதி, ஷெவி, விதர்ப்பம் போன்ற பெரும் ராஜ்யங்களில் எந்த ஒரு அரசனாவது இன்று தர்ம வழிதனில் நடக்கின்றானா? தன்னுடைய பிரஜைகளுக்காக தர்ம காரியத்தை ஆற்றுகின்றானா? ஒருவர் கூட இல்லையே.
இந்த நாசம் தேவைதானா கோவிந்தரே? வேறு வழி ஒன்றும் இல்லையா?